அப்புறம் உங்க த உங்களுக்கு எத்தனை அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கா?
ம்.
எஸ்கே ராஜா அண்ணன் அக்கா எல்லாம் என்ன பண்றாங்க?
எத்தனை தடவை சொல்ல? எத்தனை டைம் சொன்னீங்க? நீங்க சொல்லவே இல்லை. உங்க பேரை தான் சொன்னீங்க.
சொல்லவே இல்லையே. ஆமா, சொல்லலையே. சொன்னாரா?
அவர் மட்டும் தான் சொன்னார் வேலை பார்க்குறேன்னு.
ம். ம்.
நானும் தங்கையும்.
நானும் Okay okay. ம்.
தங்கை.
படிக்கிறாங்களா?
ஹாய் வணக்கம்ங்க. நம்ம சேனல்ல இருக்கிறவங்களுக்கு வணக்கம்.
வணக்கம். லைக் பண்ணுங்க. பேசுடி, உங்க தங்கச்சி படிக்கிறாங்களா என்னன்னு கேளு.
அவங்க டைப் பண்ணுவாங்க. இப்போ இப்போ கேட்டால் ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ம்.
நம்ம போடும்போது.
அப்படியா?
ம். ஹாய் அசகிராஜா, தங்கை என்ன பண்ணுறாங்க?
தங்கை படிக்கிறாங்களா?
மூணு பேர் காமிக்கிறாங்க, ஒன்றும் வரமாட்டேங்குது.
ம். பேசு. ஹாய்ங்க, இரவு வணக்கம்.
பேச பேச நான் கல்லூரி இறுதி ஆண்டு படிக்கிறாள்.
கல்லூரி இறுதி ஆண்டு படிக்கிறாங்களா? ஓகே ஓகே, நல்லா படிக்க வைங்க, படிக்கட்டு.
ம்.
வாழ்த்துக்கள்.
நீங்கள் வேற யூடியூப்ல வருமானம் வராதுன்னு சொல்லிட்டீங்க. வேற எனக்கு சங்கடமாக இருக்கு.
ம்.
ஒன்று தான் காமிக்குது.
ம். சும்மா கலர் வாங்கி பார்ப்போம்.
ம். ம்.
ம். இங்கேருந்து பத்து ரூபா போட்டால் கீழே இருந்து போட்டோன்னா.
ம். கண்டிப்பாக நன்றி அண்ணா, உங்கள் ஆசீர்வாதம் எப்போதும் வேண்டும். கண்டிப்பா கண்டிப்பா.
மூங்கிலிலை காடுகளை
மூணு பேர் காமிக்கிறாங்க, ஆனால் ஒரு ஆசைங்க.
அதான் மூணு பேர் காய்க்கிறீங்க, மூணு பேர் லைக் பண்ணுங்க. ம். மூணு பேர் லைக் பண்ணுங்க உங்களுக்கு.
பாடுனா சத்தமா காசா பணமா? சத்தமா பாட வேண்டியதுதானே.
சத்தமா பாடணுமா? பாடுறேன். உங்க கல்யாணத்துக்கு நான் பாடம் செய்கிறேன். இசை என்னோட இசை அங்கே நடத்திடலாம். அவங்க வந்து காய்கறி மட்டும் இல்லை, ஃப்ரீயாக பாட்டும் பாட ஆரம்பிச்சிடுறேன் நேரில் வந்து. ம்
அங்க வேற
ம் இவன் கரு கருன்னு இருக்கான் நேரத்துக்கு நம்ம கடையை போட்டுற மாதிரி.
கடைய போட்டு தான் செய்றான்.
எந்த கடை? எந்த கடையை அவன் பூட்டிட்டான்?
இருக்காரு அவரு.
அவன் அவர் பூட்டிட்டாரா? சீக்கிரம் பூட்டிட்டாரா? ஆமாம், ஆள் வராத கடைக்கு எதுனா டீ ஆற்றுவார் அவர்.
எங்களுக்கு எத்தனை மணி ஆச்சுன்னு பாருங்க. அப்பதான் கூட்டுறாரு.
ம்.
காலையில அஞ்சரைக்கு வந்துட்டு இப்பதான் கூட்டுறாரு. என்ன பண்றது? என்ன பண்ணுவாருன்னு தெரியல.
ஐயோ.
பாவத்த. சரி, ஆஃப் பண்ணுவோமாங்க?
பாய் சொல்லிட்டு வா. நாளைக்கு போதான்.
சரி, பாய் எஸ்கே ராஜா. நாளை மீண்டும் சந்திப்போம்.
ஆமாம், தூக்கம் வந்துருச்சு.
பாய். ம் ம்.
ம், கொசு வேற கடைக்கு வா.